இந்த குடும்பத்துல 3 நபர்கள் உண்டு. ஒருத்தர் வந்து மார்த்தாள், இன்னொருத்தர் மரியா, இன்னொருத்தர் லாசரு. ஆனா இங்க பார்க்கும்பொழுது லூக்கா நற்செய்தியாளர் பதிவு செய்யும் போது இயேசு ஒரு ஊருக்கு வந்தாருன்றாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும் அந்த ஊர் என்ன, பெத்தானியா. இது எப்போ நம்ம உணர்ந்து கொள்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாசரு இறந்தபோது பெத்தானியா வந்து இவ்வளோ தொலைவில் இருக்குன்னு இருக்கும். எடுத்து வாசிங்க, யோவான் 11ஆம் அதிகாரத்துல வரும். யோவான் 11ஆம் அதிகாரம் 11ஆம் முதல் வசனம்.
மரியாளும் அவர் சகோதரியாகிய மார்த்தாளும் இந்த பெத்தானியா கிராமத்தில் உள்ளவராகிய லாசரு என்னும் ஒருவன் வியாதிப்பட்டிருந்தான்.
Okay, right. இப்போ வந்து இந்த குடும்பம் வந்து இயேசுவுக்கு ரொம்ப நெருக்கமான குடும்பம். எந்த குடும்பம்? மார்த்தாள், மரியாள், லாசரு என்கின்ற அந்த மூவர் கொண்ட சகோதர சகோதரன் இருக்கக்கூடிய அந்த குடும்பம் வந்து இயேசுவுக்கு மிக நெருக்கமான ஒரு குடும்பமாக இருக்கிறார்கள். குறிப்பா அந்த குடும்பம் வந்து அந்த ஊர்ல கொஞ்சம் பணக்கார குடும்பமாக நாம் அறிந்து கொள்ளுகின்றோம். இந்த நாளுடைய அந்த வழிதடங்களை பார்ப்பதற்கு முன்பாடி இவங்களுடைய பேக்ரவுண்டை நம்ம பார்க்கணும். இவங்களுடைய பின் இதை பார்க்கும்போது அந்த வீடு யாருடைய வீடு அப்படின்னு பார்க்கும்போது 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம் நமக்கு இப்படியாக சொல்லுகிறது. வாசிங்க.
அவர்கள் பிரயாணமாய் போகையில் அவர் ஒரு கிராமத்தில் பிரவேசித்தார்.
அவர் ஒரு கிராமத்தில் பிரவேசித்தார். இப்ப முதல் குறிப்பு, அந்த கிராமத்தின் பேர் பெத்தானியான்னு தெரியுது. அடுத்தது,
அங்கே மார்த்தாள் என்னும் பெயர் கொண்ட ஒரு ஸ்திரீ
மார்த்தாள் என்று பெயர் கொண்ட ஒரு ஸ்திரீ
அவரை தன் வீட்டிலே ஏற்றுக்கொண்டாள்.
அவரை தன் வீட்டிலே ஏற்றுக்கொண்டார்.
அவளுக்கு மரியாள் என்னப்பட்ட ஒரு சகோதரி இருந்தாள்.
மரியாள் எனப்பட்ட ஒரு சகோதரி இருந்தாள். ரைட். இப்போ இந்த வீடு யாருடைய வீடுனா, அந்த குடும்பத்துக்கு யார் தலைவராக இருக்கிறார் என்றால் மார்த்தா தான் தலைவராக இருக்கிறார். சரிங்களா? அந்த வீடு மார்த்தாவுடைய வீடாகும். மார்த்தா வந்து ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறதாக நாம் புரிந்து கொள்ளுகின்றோம். அதே போல யோவான் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் வாசிங்களேன். யோவான்
அப்பொழுது மரியாள் விலையேற பெற்ற களங்கமில்லாத நலதம் என்னும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களில் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தாள்.
ரைட். இன்னொரு குறிப்பு, இவங்க எப்படி பணக்காரங்க அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, அந்த அம்மா கொண்டு வந்த தைலம் வந்து விலையேற பெற்ற தைலம். ரைட்டா? அதுக்கு நம்மால் வந்து அந்த அதுக்குடைய வேல்யூ சொல்றாரு. நீங்க அடுத்து வாசிங்கன்னா யார் அவரு?
அந்த வீடு
யூதாஸ். யூதாஸ் சொல்வார், இது வந்து விற்றிருந்தால் 300 தினாரியம் கொடுத்திருக்கலாம். அப்படின்றது வந்து அது சாதாரண அமௌண்ட் கிடையாது, அது ஒரு மிகப்பெரிய பணம். சரிங்களா? அப்போ இயேசுடைய கால்களில் ஊற்றுவதற்கு அந்த அம்மா அவ்வளவு காஸ்ட்லியான ஒரு பொருள் எடுத்துட்டு வராங்கன்னா, அப்ப அந்த அம்மா கண்டிப்பா என்னவாதான் இருந்திருப்பாங்க? ஒரு பணக்காரராக இருந்திருப்பார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ரைட். அதே போல யோவான் 11ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது இயேசு மறுபடியும் தமக்குள்ளே கலங்கி கல்லறையினிடத்திற்கு வந்தார். அது ஒரு குகையாய் இருந்தது.
ரைட். இங்க இன்னொரு குறிப்பு என்னவென்றால், அது ஒரு குகை. அப்போ ஒரு சாதாரண மனிதனுக்கு அவ்வளவு பெரிய கல்லறை குகை கிடைச்சிருக்காது. இயேசுவுக்கே கல்லறை கிடைக்காது. யாரோ ஒருத்தருடைய கல்லறையில தான் யாரை வைக்கிறாங்க? இயேசு வைக்கிறாங்க. அப்போ ஒரு குகையே கல்லறையாக வைத்திருக்கிறார் என்றால் அந்த குகை யாருடையதாக இருந்திருக்கும்? அந்த லாசருடையது தான் இருந்திருக்கும். அப்போ நம்ம அங்க என்னன்னு ஒரு குறிப்பு என்னவென்றால், அங்க நமக்கு கிடைக்கிற இது என்னன்னா, அந்த குகை வாங்குற அளவுக்கு அவங்களுக்கு என்ன இருந்திருக்கு? பணம் இருந்திருக்கிறதாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்ம புரிஞ்சு கொள்ளுகிற விஷயம் வந்து, அந்த பெத்தானியா கிராமத்தில் இந்த பெண்கள் மார்த்தாள், மரியாள், லாசரு என்பவர்கள் பிரபலமானவர்கள். அடுத்தது அவர்கள் கொஞ்சம் வசதி நிறைந்தவர்கள். எப்படி இன்னும் ஒரு வசதி நிறைந்தவர்கள் என்று நான் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லூக்கா 10ஆம் அதிகாரத்தில் வந்துருங்களேன், 39ஆம் வசனத்திலிருந்து வாசிங்க.
அவளுக்கு மரியாள் என்னப்பட்ட ஒரு சகோதரி இருந்தாள். அவள் இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து
அவள் இயேசுடைய பாதத்தில் உட்கார்ந்து
அவருடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்தாள்.
அவருடைய வசனங்களை கேட்டுக்கொண்டிருந்தார்.
மார்த்தாளோ பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும் வருத்தமடைந்து அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, நான் தனியே வேலை செய்யும்படி என் சகோதரி என்னை விட்டு வந்திருக்கிறதை குறித்து உமக்கு கவலை இல்லையா?
மார்த்தாளோ பற்பல வேலையை செய்வதிலும் மிகவும் வருத்தம் அடைந்து அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, நான் தனியே வேலை செய்யும்படி என் சகோதரி என்னை உமக்கு கவலை இல்லையா?
எனக்கு உதவி செய்யும்படி அவளுக்கு சொல்லும் என்றாள்.
எனக்கு உதவி செய்யும்படி அவள் சொல்லும் என்றார்.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டெடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார்.
ரைட். இப்போ இதுக்குள்ள நம்ம ஆவிக்குரிய காரியங்களை பார்ப்பதற்கு முன்னாடி அங்க ஒரு செட்டப் நடைபெறுகிறது, ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. என்ன நிகழ்ச்சினா, மார்த்தாள் மரியா லாசருடைய வீட்டுல இயேசு மக்களிடத்தில் சொற்பொழிவு ஆற்றி கொண்டிருக்கிறார், பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறார். ரைட். நம்ம வீட்டுல எவ்வளவு பேர் தங்க வைக்க முடியும் உட்காந்து? ஒரு அதிகபட்சம் ஒரு 10 பேர், ஒரு 20 பேர். ரைட்டா? இயேசு கூட வர கூட்டம் எவ்வளவு பெரிய கூட்டம்? அப்போ அந்த திரளான கூட்டம் அங்க என்ன பண்ணிருக்கிறாங்க? உக்காந்து இயேசுவிடத்துல கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ரைட். அது ஒண்ணு. இன்னொன்னு, மார்த்தா பிஸியா இருக்கிறாங்க. எங்க பிஸியா இருக்கிறாங்க?
அப்போ அவ்வளோ பேருக்கு அவங்க என்ன கொடுத்துனுக்குறாங்க? சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவ்வளோ பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா அது சாதாரண குடும்பத்தால முடியாது. அப்போ இவங்க கண்டிப்பா யாரு? ஒரு வசதி நிறைந்த ஒரு குடும்பமாக நாம் இங்கே அறிந்து கொள்ளுகின்றோம். ரைட்டா? இதுதான் நம்ம வந்து பேக்ரவுண்ட் ஸ்டடி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கேரக்டர் எடுத்தோம்னா அந்த கேரக்டர் நேரடியாக நம்ம வந்து மார்த்தாள் வந்து நல்ல பங்கை தெரிந்து கொள்ள அவங்க வேலையில பிஸியா இருந்தாங்க, மரியாள் வந்து இயேசுடைய பாதத்துல உட்காந்து படிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு போகாம, மார்த்தாள் யாரு, மரியாள் யாரு, லாசரு யாரு, அவங்க பின்புலம் என்ன, ஏன் இயேசு அவங்க வீட்டுல உட்காந்துட்டு இருக்கிறாரு, ஏன் அவ்வளோ பேர் அங்க இருக்கிறாங்க, மார்த்தாள் வந்து இப்ப 4 பேருக்கு சமைக்கிறது ஒரு கஷ்டமா? இப்போ நம்ம யோசிச்சு பாருங்க, லாசரு, மார்த்தாள், மரியாள், இயேசு 4 பேர் தான் அந்த வீட்டுல இருக்கிறாங்கன்னா மார்த்தா வந்து புலம்பியே இருக்க மாட்டாங்களே. ஆண்டவரே எனக்கு கஷ்டமா இருக்குது, நான் என் தங்கச்சி என் சகோதரி வந்து என் கூட வேலை செய்யாம என்ன பண்ணிட்டா, வந்து உங்க கூட உட்காந்துக்கிறா. இப்போ நம்ம கூட சொல்லுவோம், நம்ம தான் வேலை செய்யணுமா, ஏன் மற்றவங்க வேலை செய்ய மாட்டாங்க அப்படின்னு கேள்வி வருது இல்ல. அப்ப இந்த அம்மா கஷ்டப்படுறாங்கன்னா அங்க ஒரு மறைமுகமா ஒரு குறிப்பு இருக்குதுன்னா, அந்த அம்மா அந்த 4 பேருக்கு சமைக்கல, அங்க 40 பேர் இருந்திருக்கலாம், 400 பேர் கூட இருந்திருக்கலாம். ஓகேங்களா? அந்த வீடு அவ்வளவு பெரிய வீடா இருந்திருக்கலாம். ஒவ்வொரு முறையும் இயேசு எருசலேமுக்கு போவதுக்கு முன்னாடி அவர் வந்து ஓய்வு எடுக்கக்கூடிய இடம் வந்து பெத்தானியா. அதுவும் பெத்தானியால யார் வீடுனா மார்த்தாள் மரியாள் வீடு. உங்க எல்லாருக்கும் இந்த படத்தை பத்தி தெரியும். எந்த படம்? டாவின்சி கோடு கேள்விப்பட்டிருப்பீங்களா? ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. அதுல என்ன சொன்னாங்க, ஒரு கதையை எடுத்து விட்டாங்க. என்ன கதைன்னா, இவங்க வந்து இயேசுவுக்கு நெருக்கமான குடும்பம் மட்டுமல்ல, மரியாளுக்கும் இயேசுவுக்கும் ஒரு இது இருந்தது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அது வந்து கண்டிப்பா நம்ம ஊர்ல வந்து இந்த கட்டுக்கதைகளுக்கு பஞ்சமே இருக்காது. ஒண்ணு பார்த்த மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க, பேசியிருப்பாங்க. அப்படிதான் இயேசு காலத்துல என்ன பண்ணிருக்கிறாங்க, பேசி அதை வச்சு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு படத்தை எடுத்துட்டாங்க. ரைட்டுங்களா? ரைட். ஆனா இயேசுவுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு குடும்பம் மார்த்தாள், மரியாள், லாசரு. ரைட்டா? ஏன் அப்படின்னா லாசரு இறந்த போது இயேசுவுக்கு ஒரு செய்தி வருது. 11ஆம் அதிகாரத்துல வாசிங்களேன், யோவான் 11ஆம் அதிகாரத்துல 3ஆம் வசனம். அப்பொழுது அவருடைய இல்லம்மா, யோவான் 11:3,
அப்பொழுது அவருடைய சகோதரிகள்,
தன்னுடைய
சகோதரிகள், ஆண்டவரே நீ சிநேகிக்கிறவன் வியாதியா இருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்தில்.
ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாய் இருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்துக்கு ஆள் அனுப்பினார்கள்.
ரைட். அப்போ எவ்வளவு அழகா சொல்றாங்க, ஆண்டவர் சிநேகிக்கிற, ஆண்டவர் விரும்புகிற, ஆண்டவர் நேசிக்கிற ஒருவர் யார் என்றால் லாசர். பைபிள்ல ஆண்டவர் 2 இடத்துல கண்ணீர் விட்டிருக்கிறார். நிறைய இடம், ரொம்ப முக்கியமான இடம் அப்படின்னும் போது எருசலேமை பார்த்து கண்ணீர் விட்டிருக்கிறார். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு இடம், ஒரு மனிதனுக்காக கண்ணீர் விட்டது என்றால் லாசருடைய மரணத்துல. ரைட். அது 2 விதமா இன்டர்பிரேட் பண்ணலாம். ஒண்ணு வந்து லாசருடைய இழப்பினால அவர் கண்ணீர் விட்டிருக்கலாம், இல்லையா இவங்க அந்த உயிர்த்தெழுதல் நம்பிக்கை இல்லாம இருக்கிறாங்களே அப்படின்னு குறித்து கூட அவர் என்ன பண்ணிருக்கலாம், வருத்தப்படலாம். ஆனால் இயேசு இந்த பூமியில் வாழும்போது முழு மனிதராக இருந்தார். அந்த ஹியூமன் அந்த பார்வையில் பார்க்கும்போது அது இழப்பு தான் இயேசுவுக்கு. எந்த இழப்பு? லாசருடைய மரணம். அப்ப லாசரு இயேசுவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கிறார். ரைட், இது ஒரு புரிதலுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ இந்த குடும்பம் வந்து ஒரு ஆணை சார்ந்திருக்கிறது. எந்த ஆணை? லாசரு என்ற ஆணை. நான் இதுக்கு முன்னாடி இதை நிறைய முறை நான் சொல்லியிருக்கிறேன். யூதர்களுடைய அந்த எருசலேம் உடைய அந்த அமைப்புல அந்த அவங்களுடைய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்கிறாங்களே, குறிப்பா மோசே கொடுத்த வழியாக கடவுள் கொடுத்த கட்டளை, இவங்க அதுக்குள்ள உட்பிரிவுகளை எல்லாம் ஏற்படுத்திட்டாங்க. என்னது உட்பிரிவு? அது மொசையா கிளான்றாங்க, இந்த சட்டம் அந்த சட்டம் அப்படின்னு சொல்லி நிறைய உட்பிரிவுகளை ஏற்படுத்திட்டு என்ன சொல்றாங்கன்னா, பைபிள்ல வசனம் இருக்குது, நீ கைம்பெண்களையும் விதவைகளையும் என்ன பண்ணக்கூடாது, திக்கற்றவராய் விட்டுறக்கூடாதுன்னு வசனம் இருக்குது. இவங்க அதுக்கு ஒரு சப்கிளா போட்டு என்ன பண்றாங்க, ஒரு குடும்பத்துக்கு ஆண் துணை இல்லை, அங்க இருக்கிற ஆணெல்லாம் செத்துட்டாங்க அப்படின்னா அந்த பெண்கள் விதவைகளோ கைம்பெண்ணோ அந்த அங்க இருக்கின்ற திக்கற்ற பெண்ணோ அப்படியே விட்டுறக்கூடாது. அவங்கள எங்க கொண்டு வந்துடணும்? எருசலேமுக்கு கூப்பிட்டு வந்து தேவாலயத்துல கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு நம்ம என்ன கொடுக்கணும்? வாழ்வாதாரம் கொடுக்கணும், அவங்களுக்கு உணவு கொடுக்கணும், உடை கொடுக்கணும், தங்கும் இடம் கொடுக்கணும் அப்படின்றது நல்ல விஷயம். ஆனா அதுக்கு பின்னாடி இவங்க ஒரு வேலையை பார்க்கறாங்க. என்ன வேலைன்னா, சும்மா கூட்டின்னு வந்து வச்சுட்டு அவங்க சொத்தெல்லாம் என்ன வருது, அதனால நீ என்ன பண்ணு, அதெல்லாம் கோயிலுக்கு குத்துருன்ட்டு என்ன பண்ணுவாங்க இவங்க, அதெல்லாம் யார் எடுத்துக்கிறா? இந்த ஆசாரியரும் பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் கோயிலுக்காக எடுத்து வச்சுக்கிறாங்க. ரைட்டா? இப்போ லாசரு செத்து எத்தனை நாள் ஆகுது? 4 நாள் கழிச்சு ஏசு சாமி வரார். நம்ம ஊர்ல துக்கம் கொண்டாட்டாங்க. ரைட்டா? நீங்க வந்து அந்த பாடியை எடுத்த உடனே வீட்டுல பண்ணக்கூடிய அடுத்த வேலை என்னன்னா, மொத்தத்தையும் பெருக்கி தள்ளி தண்ணி தெளிச்சு மொத்தத்தையும் முடிச்சு விட்டுருவாங்க. அப்புறம் திரும்பி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொந்தமும் இருக்காது, எல்லாம் என்ன பண்ணிருப்பாங்க, பொட்டியை கட்டி கிளம்பிட்டுப்பாங்க. ஆனா 4 நாள் ஆகி கூட அந்த ஊரே அங்கதான் நிக்குது. எங்க நிக்குது? மாத்தாள் மரியாள் வீட்டுல நிக்குது. ஏன் அப்படின்னா, இந்த பரிசேயர்களும் இவங்களும் காத்து நிக்கிறாங்க. எதுக்காக காத்து நிக்கிறாங்க? இயேசு வருவாங்கன்னு இல்ல, அந்த சொத்தை எடுத்துட்டு போறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. ரைட்டா? எப்போ வந்து இவங்களை எங்க கூட்டு போகணும்னு காத்துட்டு இருக்கிறாங்க? மாத்தாளும் மரியாளையும் தேவாலயத்துக்கு கூட்டு போயிடணும் அப்படின்றதா இவங்க எதிர்பார்ப்பு. இப்போ இவங்க இந்த எதிர்பார்ப்போடு இருக்கும்போது இவங்களுக்கு வர மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, ஆண்டவர் வராரு. ஏன்னா 4 நாள் வரல அவரு. செத்து எவ்வளவு நாள் ஆச்சு? 4 நாள் ஆச்சு. அப்ப இவங்க என்ன நம்பிக்கையில வந்துட்டு இருப்பாங்க, ஆள் தான், அந்த ஆள் வரமாட்டான், எந்த ஆள் வரமாட்டான், இயேசு வரமாட்டான், நம்ம என்ன பண்ணிடலாம், இதான் வாய்ப்பு, அவர் வரதுக்குள்ள என்ன பண்ணலாம், மொத்தத்தையும் எடுத்துடலாம், நம்ம வந்து சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு எல்லாத்தையும் எடுத்துடலாம் ரெடியா இருக்கிறாங்க. இப்ப இயேசு வராருன்ற செய்தி கேள்விப்பட்டோன்னா அங்கிருந்து ஒரு அம்மா குடு குடுன்னு ஓடி வராங்க. யாரு? மரியாள் இல்ல, மார்த்தாள். வாசிங்க அதுல.
மார்த்தாள் இயேசுவிடத்தில் வந்து, ஆண்டவரே,
ஆ ஆ நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். ஏன்னா அந்த அம்மா எப்பவுமே, நீங்க மார்த்தாளுக்கும் மரியாளுக்கும் இப்ப இவ்வளவு நேரம் நம்ம பேக்ரவுண்டை பார்த்தோம், இப்ப கேரக்டர் அனலைசேஷன் பார்க்கணும், ரைட்டா? இப்ப மரியாள் வந்து ரொம்ப ஆவிக்குரியவர்களாக ஸ்பிரிச்சுவலான காரியங்களை குறித்து யோசிக்கிறவங்க. உலக பிரகாரமான காரியங்களை குறித்து மரியாள் யோசிக்க மாட்டாங்க. ஆனா மார்த்தா அப்படி கிடையாது. மார்த்தா பிராக்டிக்கலான மனுஷங்க. அவங்க அந்த நாளுக்கு தேவையானது, வாழ்வுக்கு தேவையானது, அதை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கிறவங்க. இதுல எது தப்புனா ரெண்டுமே தப்பு கிடையாது, ரெண்டுமே முக்கியம். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை பத்தி யோசிக்கணும், நம்முடைய உலக பிரகார வாழ்க்கையை குறித்தும் யோசிக்கணும். ஆனா உலக பிரகாரத்தை குறித்தே கவலைப்பட்டுட்டு இதை விட்டுறக்கூடாது, இதை மட்டுமே கவலைப்பட்டுட்டு இதையும் விட்டுறக்கூடாது. அந்த ரெண்டுத்தையும் என்ன பண்ணணும், நம்ம பேலன்ஸ் பண்ணணும். அப்ப எப்படி இருக்கணும்னா மரியாதையும் போல இருக்கணும், மாத்தாலே போல இருக்கணும். இப்போ இங்க வந்துருங்க, எங்க வந்துருங்க? லூக்காக்கு வந்துருங்க. லூக்கால நடக்கின்ற நிகழ்வு என்ன? இயேசு அவங்க வீட்டுல என்ன பண்றாரு? பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறார். மார்த்தாள் எதை குறித்து கவலைப்படுறாங்க? வந்திருக்கிறவர்களுக்கு உடல் ரீதியான உணவை குறித்து கவலைப்படுறாங்க, வயிற்று பசியை குறித்து கவலைப்படுறாங்க. ஆனா மரியாள் எதை குறித்து கவலைப்படுறாங்க?
ஆவிக்குரிய
ஆவிக்குரிய இதை பத்தி கவலைப்படுறாங்க. அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்க, மார்த்தாள் வந்து வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, மரியாளோ ஆண்டவருடைய பாதத்துல. ஆண்டவர் இயேசு அழகா சொல்றாரு, மார்த்தாளை பார்த்து என்ன சொல்றாரு?
தேவை ஒன்றே,
தேவையானது ஒன்றுதான். என்னது?
நல்ல பங்கு
நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் மரியாள். இது தேவைதான். எது தேவை?
உணவு தேவைதான்.
உணவு தேவைதான். மனுஷனுக்கு உணவு அத்தியாவசியம். நீங்க 3 நாள் சாமி பிரசங்கம் பண்ணி முடிச்ச உடனே அவங்கள அனுப்பிடலான்னு சொல்றாரு. அப்ப அவர் என்ன சொல்றாரு? இல்ல இல்ல, அவங்கள அனுப்பக்கூடாது, அவங்களுக்கு என்ன கொடுக்கணும்?
வெறுமையா அனுப்ப ஏதாவது
சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஆண்டவரே எது மேல கரிசனையா இருக்கிறாரு?
உணவு
சாப்பாடு மேல கரிசனை. ஆனா சாப்பாடு தான் முக்கியம் கிடையாது. எது முக்கியம்? முதல்ல ஆவிக்குரிய மன்னா முக்கியம்.
ஆவிக்குரிய
இது முடிச்ச உடனே எங்க வரலாம்? நம்ம சாப்பாட்டுக்கு வரலாம்.
சாப்பாடு.
ஆனா மரியாள் வந்து அதுல கரெக்டா இருக்கிறாங்க. அவங்க போய் எங்க உட்கார்ந்துக்கிறாங்க? ஆண்டவருடைய பாதத்துல உட்கார்ந்து நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். ஆனால் மார்த்தாளே, நீ என்ன பண்றனா வாசி, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறாய்.
அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறார்.
கவலைன்றது தவறான விஷயம். கவலைன்றது தவறான விஷயம். நிறைய நேரத்துல நம்ம அந்த கவலை தாங்க. இன்னைக்கு கூட ஜப குறிப்பு பார்த்தீங்கன்னா அதான் இருக்குது, மன அழுத்தம், தற்கொலை. இன்னைக்கு நிறைய விஷயங்களை குறித்து நம்ம கவலைப்பட்டுட்டே இருக்கிறோம். இந்த மூளைக்கு வந்து ஏதாவது யோசிக்கணும். யோசிக்கலைன்னா அதுவே ஏதாவது ஒன்று கிரியேட் பண்ணி அதுவே யோசிக்கிட்டே இருக்கணும். அப்போ பல நேரங்களில் இந்த சிந்திக்கிறதை நம்ம என்ன பண்ணிடணும், திசை திருப்பி விட வேண்டியதா இருக்கிறது. அதனால தான் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, idle mind is devil's workshop. நீங்க எதுவுமே யோசிக்காம இருந்தீங்கன்னா தேவையில்லாத காரியங்களை என்ன பண்ண ஆரம்பிச்சிருங்க, யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனாலதான் நல்லவைகளை, தூய்மையானவைகளை, கடவுளுக்கு உகந்தவைகளை குறித்து நம்ம யோசிக்கணும். இப்ப மரியாள் வந்து ஆண்டவருக்கு ஏற்றவைகளை குறித்து என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா மார்த்தாலோ அநேக காரியங்களை தாம் மனசுல போட்டு அதை குறித்து குழப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த வசனத்தை வாசிங்களேன்.
ம்.
பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும் வருத்தமடைந்து ஆண்டவரிடத்தில் வந்து,
பற்பல வேலை செய்வதில் மிகுந்த வருத்தம் அடைந்து ஆண்டவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, நான் தனியே வேலை செய்யும்படி என் சகோதரி
வந்திருக்கிறது உமக்கு குறித்து கவலை இல்லையா?
உமக்கு கவலை இல்லையா?
எனக்கு உதவி செய்யும்படி அவளுக்கு சொல்லும் என்றார்.
எனக்கு உதவி செய்யும்படி அவளுக்கு சொல்லும். ஆண்டவரிடத்துல ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. ஆண்டவரே, நான் தனியா சமைச்சிட்டு இருக்கிறேன், தனியா வேலை செஞ்சுட்டு இருக்கேன், என் சகோதரி என்ன பண்ணுங்க என்கிட்ட அனுப்பி வைங்க அப்படின்னு கேட்கிறாரு. நாங்க சாப்பாடு செய்யணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு வாசிங்க.
இயேசு அவளுக்கு பிரதித்திரமாக, மார்த்தாளே, மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய்.
மார்த்தாளே, மார்த்தாளே, அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய்.
தேவையானது ஒன்றே.
தேவையானது ஒன்று.
மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு தெரிந்து கொண்டாள் என்றார்.
மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். ரொம்ப அழகா ஆண்டவர் சொல்றார். கண்டிப்பா ஆண்டவர் மார்த்தாள் செய்ததை அவர் குறை சொல்லவே இல்லை. உணவு கண்டிப்பா அத்தியாவசியம். ஆனா நீ வந்து என்ன பண்ணு, மரியாளை போல கடவுள் மேல நம்பிக்கை வை, ஆண்டவருடைய வார்த்தை கேள், அதுக்கப்புறம் கடவுள் இவைகளை எல்லாம் உனக்கு கொடுப்பார் அப்படின்றதான் அங்க மறைமுகமா சொல்றார். இப்ப லாசரு இறந்துட்டாருன்ற செய்தி கேட்ட போது மரியாள் அழுதுட்டு வீட்டுல தான் இருக்கிறாங்க. ஆனால் மார்த்தாள் ஆண்டவரை தேடி ஓடி வராங்க. வந்து அவங்க சொல்ற வார்த்தை ரொம்ப முக்கியமானது. ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். சாமி, நீ இல்லாம போயிட்டியே, 4 நாளா நான் உங்களுக்கு செய்தி அனுப்புறோமே, அவன் உடம்பு சரியில்லைன்ற செய்தி அவருக்கு போய் சேருது. அவருக்கு அந்த 11ஆம் அதிகாரத்துல நீங்க எடுத்து வாசிங்கன்னா வாசிங்க, 3ஆம் வசனத்துல வாசிச்சோம் பாருங்க.
அப்பொழுது
ரைட். ஆண்டவர் என்ன சொல்றாரு? அவருக்கு எல்லாம் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே என்ன சொல்றாரு 4ஆம் வசனத்துல, இந்த நோய் வந்து வாசிங்கம்மா.
இயேசு அதை கேட்டபொழுது, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல்
இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவா இராமல்
தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாயிருக்கிறது.
தேவனுடைய மகிமை. ரைட்.
விளங்குவதற்கு
அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது. அவர் வந்து மரணத்துக்கு ஏதுவானது இல்லை, ஆனாலும் கர்த்தருடைய மகிமை அதுல வெளிப்படும் என்பதை அவர் முன்னதாகவே அறிவிக்கிறார்.
விளங்கும்.
அடுத்தது என்ன நடக்குது வாசிங்க.
இயேசு மார்த்தாளிடத்திலும் அவளுடைய சகோதரனிடத்திலும் லாசருவினிடத்திலும் அன்பாயிருந்தார்.
ம் ம்
அவன் வியாதியா இருக்கிறதுக்காக அவர்கள் கேள்விப்பட்ட பொழுது தாம் இருந்த இடத்திலே பின்னும் 2 நாள் தங்கினார்.
ரைட். ஒருத்தர் உடம்பு சரியில்லை அப்படின்னா உடனே நம்ம என்ன பண்ணியிருப்போம், விரைந்து போயிருப்போம். ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு, வேணுட்டுனே 2 நாள் எக்ஸ்ட்ரா என்ன பண்றாரு, தங்குறாரு.
தங்குறார்.
ஏற்கனவே கிளம்பி போக வேண்டியவர் இன்னும் 2 நாள் அங்க தங்கிட்டு அதுக்கப்புறம் 7ஆம் வசனத்தை வாசிங்க.
அதன் பின்பு அவர் தம்முடைய சீஷரை நோக்கி, நாம் மறுபடியும் யூதேயாவுக்கு போவோம் வாருங்கள் என்றார்.
ம் ம்
அதற்கு சீஷர்கள், ரபி, இப்பொழுதுதான் யூதர் உம்மை கல்லெறிய தேடுகிறார்களே, மறுபடியும் நீர் அவ்விடத்திற்கு போகலாமா என்றார்கள்.
ரைட். அடுத்தது 14ஆம் வசனத்துக்கு வாங்க.
அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, லாசரு மரித்து போனான் என்று வெளிப்படையாய் சொல்லி, நான் அங்கே இராததினால் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாகிறதற்கு ஏது உண்டென்று உங்கள் நிமித்தம் சந்தோஷப்படுகிறேன். இப்பொழுது அவனிடத்திற்கு போவோம் வாருங்கள் என்றார்.
ரைட். இப்போ இவங்க திருப்பி இயேசு என்ன சொல்றாரு, லாசரு இறந்துட்டாருன்றது செய்தி அவருக்கு தெரிஞ்சிச்சு. அவர் திரும்பி போகும்போது என்ன சொல்றாங்க, ஆண்டவரே அங்க போனா அவங்க யூதர்கள் என்ன பண்ணுவாங்க, கல்லெறிந்து போவோம். அப்போதான் தோமா சொல்லுவாரு, ஆண்டவர் போகலாம் அப்படின் போது தோமா சொல்லுவாரு அந்த 16.
அப்பொழுது திதிமு என்னப்பட்ட தோமா மற்ற சீஷர்களை நோக்கி, அவரோடு கூட மரிக்கும்படி நாமும் போவோம் வாருங்கள்
அவரோடு சாக நம்மளும் என்ன பண்ணலாம், போலாம் அப்படின்னு சொல்லி தோமா சொல்றாங்க.
போலாம்.
இதுக்கப்புறம் தான் என்ன நடக்குது, அந்த லாசருடைய வீட்டுக்கு நோக்கி இயேசு போறாரு. மார்த்தா ஓடி வந்து சொல்றாங்க, ஆண்டவரே நீர் இங்கே இருந்தால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டார். இங்கேயே மார்த்தா ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கிறாங்க. அவங்க அழுதுட்டு உடைஞ்சி போய் உட்காராம என்ன நடக்கணும், லாசர் உயிரோடு இருந்திருந்தா எனக்கு இந்த நிலைமை இல்லை, என் வீட்டாண்ட அவ்வளோ பேர் வந்து உக்காந்துருக்க மாட்டாங்க, லாசர் எனக்கு இருந்திருந்தா எனக்கு இந்த நிலைமை இல்லை என்பதை மார்த்தா வெளிப்படுத்துகிறார். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உயிர்த்தெழுதலும் ஜீவனும் நானே, என்னை விசுவாசிக்கிறவர்கள் மரித்தாலும் பிழைப்பார்கள் என்று சொல்லி, அதுக்கப்புறம் இயேசு கண்ணீர் விட்டு லாசருவே வெளியே வானோன்னு லாசர் என்ன பண்ணிட்டாரு, வெளியே வந்துட்டார். ரைட். இப்போ அதுக்கு அடுத்த வசனத்துல நீங்க வாசி பார்த்தீங்கன்னா, இவனுங்க இயேசுவை கொலை பண்றதை விட்டுட்டு யாரை கொலை பண்ணணும்னு பார்த்துனுங்கிறானுங்க, லாசருவை கொலை பண்ணணும்னு பாக்குறானுங்க. ஏன் ரெண்டு காரியம்? ஒரு காரியம் என்னன்னா, லாசருனால இயேசுவுக்கு பிரபலமாயிட்டே இருக்கிறார், செத்து போனவன அவர் என்ன பண்ணிட்டாரு. இன்னொன்னு வர இருந்த சொத்து என்ன ஆயிடுச்சு, போயிடுச்சு. ரைட்டா? இவரு அப்போ வந்து இதுக்கெல்லாம் காரணம் யாரு, இயேசுதான். ரைட்டா? அப்போ இந்த குடும்பத்தோட இயேசுவுக்கான உறவை நம்ம முற்றிலும் புரிஞ்சுக்கிறோம். நீங்க இயேசுடைய அந்த இறுதியில, அவருடைய சிலுவையின் இறுதியில பார்க்கும்பொழுது கூட அன்னை மரியாளோடு இருந்தது இந்த ரெண்டு பேர் தான். மார்த்தாள் மரியாளும் மரியாளும் தான் வந்து யாரோட இருக்கிறாங்க, இயேசுவோடு நிற்கிறதாக நாம் பார்க்கின்றோம். அப்போ இவர்கள் பெண் சீடத்துவத்துக்கான மிக முக்கியமான முன்னோடிகளாக இருக்கிறதாக நாம் புரிந்து கொள்கின்றோம். தொடர்ந்து இப்போ இந்த வசனத்துக்கு வந்துருங்க. லூக்கா 10ஆம் அதிகாரத்துல 42ஆம் வசனத்தை வாசிங்க.
தேவையானது ஒன்றே, தன்னை விட்டெடுக்காத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார்.
ரைட். தன்னை விட்டு எடுக்காத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார் என்றார்.
நல்ல பங்கை
ரைட். இப்போ நம்ம இங்க புரிந்து கொள்ளுகின்ற இந்த வழித்தடத்தின் மிக முக்கியமான காரியங்கள் என்னவென்றால், மரியாளிடத்தில் இருக்கக்கூடிய அந்த விசுவாசத்தின் வழித்தடங்களாக மரியாள் ரொம்ப அதீத விசுவாசம் கொண்டு உலகத்தை அவங்க ஒதுக்கி வைத்து யார் மீது அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருக்கிறார் என்றால் இயேசுவிடத்தில். ஸோ சொல்ல வந்த முதல் குறிப்பு விசுவாசத்தின் வழித்தடம் நம்ம யார்கிட்ட இருந்து கற்றுக்கொள்கின்றோம்? மரியாளிடத்திலிருந்து கற்றுக்கொள்கின்றோம். அடுத்தது இயேசு நமக்கு கற்றுக் கொடுப்பது என்னவென்றால், நம்மை தேவையான ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள்.
தேவையானது ஒன்றுதான், அது என்னன்னா கடவுள். ரைட்டா? அப்போ கடவுள் மீதான நம்முடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்துகின்ற வழித்தடமாக நாம் பார்க்கின்றோம். உலகம் இருக்குதாங்க, உலகம் இருக்குதான், உலகத்தின் தேவைகள் இருக்குதான், வாழணும், சாப்பிடணும், குடும்பம் இருக்கு, பணம் தேவை, எல்லாம் தேவை. ஆனா இதுதான் பிரதானம்ன்றது கிடையாது. எதுதான் பிரதானம்? இதுதான் ஆண்டவர் சொல்றாருல, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு. இயேசுடைய டெம்டேஷன்ல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன இதுன்னா, இந்த அப்பத்தை, இதை கற்களை அப்பமாய் மாற்று. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, மனுஷன் அப்பத்தினாலும் மாத்திரமல்ல தேவனுடைய வார்த்தையினாலும் பிழைப்பான். அப்போ எது நமக்கு தேவை அப்படின்றத உணர்ந்து கொண்டு அதன் மீது உறுதியான ஒரு நம்பிக்கையை வைக்க வேண்டியது. அதுதான் அந்த உறுதியான வழித்தடம் என்று ரெண்டாவது குறிப்பாக இந்த நாளுக்காக நான் கொண்டு வந்திருக்கிறேன். மூணாவது குறிப்பு, அதாவது இங்கிலீஷ்ல ரொம்ப அழகா இருக்கு, பேலன்சிங் அப்படின்றது. அதாவது தமிழ்ல என்ன சொல்லலாம், சமநிலைன்னு சொல்ற முடியாதுங்க. அதாவது ஒரு விஷயத்தை வந்து ரெண்டு விஷயம் இருக்குது, அதை வந்து ஈக்குவலா ஹேண்டில் பண்ணும். உலகம் இருக்குது, ஆன்மீகம் இருக்கிறது. அதாவது மார்த்தாள் இருக்கிறாங்க, மரியாள் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளான அந்த கேரக்டர் இருக்குதுல்ல, அது ரெண்டுமே நமக்கு தேவை. நம்ம மாத்தாள் போலியும் இருக்கணும், மரியாள் போலியும் இருக்கணும். ஆனா அது ரெண்டுத்தையும் நம்ம எப்படி இருக்கணும்னா, சமநிலைன்னு சொல்லிடலாமா அதை? ரைட், ஓகே. சமமோ சமநிலையோ இல்லை ஈக்குவாலிட்டியோ இல்லை பேலன்ஸ் பண்றதோ, இப்போ நம்ம சொல்லுவாங்கல்ல, மாமியார் மருமகளுக்குள்ள கணவர்கள் என்ன பண்ண வேண்டியதா இருக்குது, பேலன்ஸ் பண்ணி. மாமியார் பக்கமும், அதாவது அம்மா பக்கமும் போயிட முடியாது, மனைவி பக்கமும் போயிடக்கூடாது. ரெண்டு பேரும் என்ன பண்ணணும், பேலன்ஸ் பண்ணணும். அந்த மாதிரி தான் மாத்தாலும் மாறியே போயிடக்கூடாது, மரியாள் மாறியே போயிடக்கூடாது. ரெண்டுமே தேவைதான். ரைட்டுங்களா? உலகத்தின் தேவைகளும் நமக்கு இருக்குதான். ஒரு சிலரெல்லாம் பாருங்களேன், கடவுள் கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, உலக வாழ்க்கையை விட்டுருவாங்க, பரலோகத்தை பத்தியே சிந்திச்சுட்டு இருப்பாங்க. இந்த வாழ்க்கையை குறித்து இதை குறித்து என்ன பண்றாங்க, மறந்துடுவாங்க. அது ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ஒரு பர்சனாலிட்டி. அப்படி இல்லாம ரெண்டுத்தையும் நம்ம பேலன்ஸ் பண்ணோம். தேவனுக்குரியது தேவனுக்கும், ராயனுக்குரியதை ராயனுக்கும் கொடுக்கணும். அப்போ அதுதான் இது. ஏன்னா கடவுள் இந்த உலகத்துல நம்ம ஒரு நோக்கத்தோட படைத்திருக்கிறார். ரைட்டா? அப்ப அந்த நோக்கத்தை நம்ம என்ன பண்ணோம், நிறைவேற்றணும். நமக்கு குடும்பம் இருக்கணும், பிள்ளைகள் இருக்கணும், நம்ம சந்ததிகளை தலைமுறைகளை வளர்த்தெடுக்க வேண்டியது இருக்கு. இங்க நிறைய பொறுப்புகளோடு கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதையும் நம்ம பார்க்கணும். நம்முடைய ஆன்மீக வாழ்வையும் நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்கு, பேலன்ஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. ஒண்ணு குறைவாக ஒண்ணு மேலாகவும் இல்லாதபடிக்கு இந்த சமநிலை வழித்தடம் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்றாக இங்கே மாத்தாள் மரியாள் இடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கின்றோம். ரைட். இன்னும் கூடுதலான சில குறிப்புகள் மரியாளை குறித்து. ஒண்ணு வந்து அந்த அம்மா வந்து அந்த தைலத்தை உடைத்து இயேசுடைய பாதத்தில் பூசியது. அப்போ ஒரு எக்ஸ்ட்ரா குறிப்பு கொடுக்குறாங்க. அந்த அம்மாவிடத்திலிருந்து இயேசு என்ன பண்ணியிருக்கிறாரு, பிசாசுகளை துரத்தி இருக்கிறதாக ஒரு குறிப்பு இருக்கிறது. இன்னொரு இடத்துல ஒரு குறிப்பு இருக்கிறது, அந்த அம்மா வந்து தவறான வழியில இருந்தவங்கன்றதும் இருக்குது. ரைட்டா? இப்ப நிறைய நேரத்துல வந்து இந்த மரியாள் தான் அந்த மரியாளான்ற கன்ஃபியூஷன் இறையல் வட்டாரத்துல இருக்கிறதாக நாம் பார்க்கிறோம். ரைட், எதுவா இருந்தாலும் சரி, இப்ப நம்ம புரிந்து கொள்ளுகின்றது என்னவென்றால் அமைதியான இல்லத்தின் வழித்தடம். அமைதியான இல்லம் அப்படின்றது எப்படிப்பட்டதாக இருக்கணும்னா மார்த்தாள் மரியாளை போன்று இருக்கணும். கடவுளுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், அதே சமயத்துல உலகத்தின் காரியங்களையும் பேலன்ஸ் பண்ணிக்கணும். ரைட்டா? அப்ப இந்த ரெண்டு பேர் சேர்ந்த ஒருத்தனா நம்ம இருக்கணும். எந்த ரெண்டு பேர் சேர்ந்தவங்களா? மார்த்தாளையும் போல இருக்கணும், மரியாளை போய். இப்போ லாசர் இறந்துட்டார், மரியாள் உடைஞ்சு போயிட்டாங்களே. ஆனா மார்த்தாள் தான் என்ன பண்றாங்க? தைரியமா வந்து யார் இடத்துல பேசுறாங்க? ஆண்டவர் இடத்துல பேசுறாங்க. என்ன சொல்றாங்க? ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால். அந்த அம்மா சொல்ற அந்த அறிக்கையே ரொம்ப முக்கியம். ஆமா ஆண்டவரே, நீர் மெஸ்ஸியா என்று எனக்கு தெரியும், உம்முடைய வருகையின் போது என் சகோதரனும் உயிர் தெழுவான்னு தெரியும். அப்போ அந்த அம்மாவுக்கு விசுவாசம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, அந்த அம்மாவுக்கு வேத அறிவு இல்லைன்னு சொல்ல முடியாது, அந்த அம்மாவுக்கு கடவுளை பற்றி ஞானம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அம்மா அவ்வளோ அழகா அறிக்கை செய்யறாங்க. அந்த 11ஆம் அதிகாரத்துல 27ஆம் வசனத்துல இருந்து வாசிங்களேன். யோவான் 11:27.
அதற்கு அவள், ஆம் ஆண்டவரே, நீர் உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்று நான் விசுவாசிக்கிறேன் என்றாள்.
நான் நீ தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்பதை நான் என்ன பண்றேன்?
விசுவாசிக்கிறேன் என்று.
விசுவாசிக்கிறேன் என்றார். அடுத்தது வாசிங்க.
போதகர் வந்திருக்கிறார், உன்னை அழைக்கிறார் என்றாள்.
ரைட். அப்ப இந்த அம்மா தான் போய் யாரை கூட்டிட்டு வராங்க? மரியாள கூட்டிட்டு வராங்க. அப்ப அங்க தைரியமாக அங்க இருக்கிற பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடியவங்க யாரா தான் இருக்கிறாங்க? மார்த்தாளா தான் இருக்கிறாங்க. மரியாள் என்ன ஆயிட்டாங்க அந்த நேரத்துல? கம்ப்ளீட்டா உடைஞ்சு போய் வீட்டுல உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் வந்தா போதும், ஆண்டவருடைய பாதத்துல வந்து உட்கார்றவங்க இன்னைக்கு இல்லையே. அப்போ அவங்களுடைய விசுவாசம் அந்த இடத்துல என்ன இருக்கு? உடைஞ்சிருக்கு. ஆனா மார்த்தாள் அந்த விசுவாசத்துல நிக்கிறாங்க. ஆண்டவரிடத்துல போய் பேசுறாங்க, நீர் இருந்தா என் சகோதரன் பிழைச்சிருப்பான், இப்பயும் நீ சொல்லுங்க என் சகோதரன் உயிர் தெழுவான். அந்த நம்பிக்கை தேவைப்படுகிறது. நம்ம பொதுவாகவே மார்த்தாளை குறித்து ஒரு நெகட்டிவா தான் வச்சிருப்போம். ஏன்னா மார்த்தா உலகத்தை பத்தியே கவலைப்படுறாங்க, கடவுளுடைய அறிவு கிடையாது. ஆனா கடவுளுடைய அறிவு இல்லைன்னா இவ்வளவு பெரிய வார்த்தை அந்த அம்மா ஒரு இழப்பின் மத்தியில சொல்லியிருக்க மாட்டாங்களே. நீங்க வேணா பாருங்களேன், எவ்வளோ ஸ்ட்ராங்கான பர்சனலும் எவ்வளோ விசுவாசத்துல ஒரு நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்தாலும் அவங்க குடும்பத்துல ஒரு சின்ன இழப்பு வந்துருச்சுன்னு வச்சிங்களேன், உடஞ்சி போயிடுவாங்க. அவ்வளவுதான் போச்சு, கடவுளை நம்பணும், கடவுள் கைவிட்டாரு, அவங்களை இழந்துட்டோமே அப்படின்னுவாங்க. ஆனா அந்த இழப்பின் மத்தியில் மார்த்தாளுடைய விசுவாசம் வெளிப்படுகிறது. அதுக்குதான் நான் சொன்னேன், நம்ம பல வேளைகளில் மரியாளையும் போல இருக்கணும், பல வேளைகளில் மார்த்தாளை போல இருக்க வேண்டியதாக இருக்கிறது. இதுல இவங்க பெஸ்டா அவங்க பெஸ்டா கிடையாது, ரெண்டு பேருமே பெஸ்ட் தான். இந்த ரெண்டு கேரக்டரும் நமக்கு தேவைப்படுகிறதாக ஒன்றாக இருக்கிறது. அதை விட ரொம்ப முக்கியமானது இந்த ஆண் சீடர்கள் மத்தியிலே இயேசுவுக்கு ரொம்ப விசுவாசம் உள்ள பெண் சீடர்களாக இருந்தவங்க இந்த ரெண்டு பேர். ரைட்டா? அவங்க கடைசி வரையில இருக்கிறாங்க. இன்னும் சில குறிப்புகள் சொல்லப்படுகிறது. அவங்க வந்து இயேசுவுக்காக நாடுகள் கடந்து போய் சுவிசேஷத்தை கொண்டு சென்றாங்க. அப்படியெல்லாம் யாரை பத்தி இருக்குது? மார்த்தாள் மரியாளை பத்தி இருக்கு. அந்த குறிப்புகள் நமக்கு நேரடியாக இல்லை. அந்த குறிப்புகள் நமக்கு நேரடியா இல்லை. ஆனா அவங்க இயேசுவுக்காக இயேசுவின் உயிர்த்தெழுதல் பிறகு வல்லமையாக இவர்கள் ஊழியம் செய்தார்கள் என்று வாய் வழி பாரம்பரியமாக சொல்லப்படுகிறதாக இருக்கிறது. ரைட், மூன்று குறிப்புகள்: விசுவாசத்தின் வழித்தடம், உறுதியான வழித்தடம், மூன்றாவது சமநிலை வழித்தடம். இந்த மூன்றை உள்வாங்கினவர்களாக நிறைய நேரத்துல நம்ம மரியாளை போல அப்படின்றத யோசித்துட்டு இருக்கோம். அப்படி இல்லாம இன்னைக்கு மார்த்தாளை போல நம்ம என்ன பண்ண வேண்டியதாக இருக்கு, இருக்க வேண்டியதாக இருக்கிறது. பொதுவா பேர் வைக்கும் போது கூட பாருங்களேன், எல்லாருமே மரியாள் தான் வைப்பாங்க. யாரும் மார்த்தாலே ரொம்ப ரேரா தான் மார்த்தாள் வைப்பாங்க. ஏன்னா மார்த்தாள்னாலே கவலை அப்படின்ற மாதிரி ஆயிடுது. அப்படி இல்லை, மார்த்தாளும் ஆண்டவர் மீது விசுவாசம் கொண்டவர்கள் என்பதை இந்த நாளிலே நாம் புரிந்து கொள்கிறோம்.